ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்த்துடலாமாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது பாறை மீன் தாங்க. மீன்களை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா. மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஓகே தாங்க. பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயத்தை நறுக்காமல் மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அரைச்ச சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணுங்க. தக்காளியுமே வெங்காயம் அரைச்ச மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறேங்க. நான் சொல்கிறபடி மெத்தட் ஃபாலோ பண்ணுறப்போ குயிக்காகவே சமைச்சு முடிச்சிடலாங்க. இதுக்கிடையில் 2 பச்சை மிளகாவை கீறி உள்ளே சேர்த்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்த தக்காளியையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கி நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது வதங்குறப்பவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாகவே வதங்கிருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி அளவுகளை சேர்த்துக்கலாம். இப்போ நான் 4 டம்ளர் தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே கெட்டியாக கரைச்சி வச்ச புளி 1 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்செடுத்த குழம்பு மிளகாத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். ஏன்னா நம்ம மீன் போடுறப்போ இது எல்லாமே ஈவன் ஆகிடும்.
நீங்கள் மீன் போடுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க, உரப்பு புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உப்பு நான் ஆல்ரெடி போட்டுட்டேங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு என்ன ஆட் பண்ணணுமோ நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சு குக் பண்ணலாங்க. குழம்பு நல்லா கொதித்து வற்றணுங்க. 5 டம்ளர் வைக்கிறோன்னா 4 டம்ளர் வர அளவுக்கு நல்லா குழம்பு கொதித்து வற்றிருக்கணும். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க மீன்களை உள்ளே சேர்த்துடலாம். மீன் சேர்த்து 10 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மீன் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். மீன்கள் எல்லாம் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணுங்கங்க. 10 நிமிஷம் குக் பண்ணால் சரியாக இருக்கும். குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க, ஏன்னா மீன் எல்லாமே உடஞ்சி போயிடும். 10 நிமிஷம் சரியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா ஒரு 2 நிமிஷம் வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் குக் பண்ணி பாருங்கள். என்னோடய குழம்பு இப்போ சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக என்னோடய ரெசிப்பியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய ஹோம்மேட் மசாலா ரெசிபி நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் அந்த ரெசிப்பியை ஒன்ஸ் நீங்கள் பாருங்கள். அந்த மசாலாவை நீங்கள் ட்ரையும் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்குங்க. Thanks for வாட்சிங்.